காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை முதல் அஞ்சல் கட்டணங்கள் அதிரடி உயர்வு. டிட்வாவினால் பெற்றோரை இழந்த 103 சிறுவர்கள் கரம் கொடுக்கும் அரசாங்கம். ரஷ்யாவை உலுக்கிய கத்திக்குத்து தாக்குதல், பல்கலையில் நடந்த கோர சம்பவம். இனி விரிவான செய்திகள். நாளை முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அஞ்சல் கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அஞ்சல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி ஆக குறைந்த அஞ்சல் கட்டணம் 70 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய பொருளாதார சூழலுக்கு ஏற்ப இந்த விலை மாற்றம் அமுல்படுத்தப்படுவதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. டிட்வா சூறாவளியினால் 103 சிறுவர்கள் தாய் தந்தை அல்லது இருவரையும் இழந்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். குறித்த சிறுவர்களை பராமரிப்பதற்கு அவர்களின் எதிர்கால பாதுகாப்புக்கும் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் விசேட வேலை திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பெற்றோரை இழந்த சிறுவர்களை பொறுப்பேற்க பலர் முன்வந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதன்படி முறையான சட்ட நடைமுறைகளை பின்பற்றி நீதிமன்ற உத்தரவுக்கு உட்பட்டு குறித்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவில் இந்தியர் உட்பட 8 பேர் கத்திக்குத்து தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவின் பேஸ்கோர்டோஸ்டான் குடியரசில் உள்ள அஹ்பா பகுதியில் அமைந்துள்ள அரசு மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்திற்குள் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பல்கலைக்கழகத்திற்குள் நுழைந்த சந்தேக நபர் தம்மிடமிருந்த கத்தியால் அங்கிருந்த மாணவர்களை தாக்கியுள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் அந்த சந்தேக நபரை பிடிக்க முற்பட்ட போது காவலர்களையும் அவர் தாக்கியுள்ளார். இதையடுத்து சந்தேக நபர் கத்தியால் தன் உடலை தானே கிழித்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதையடுத்து அவரை மடக்கி பிடித்த காவல்துறையினர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். உடலில் பல இடங்களில் வெட்டுக்காயம் ஏற்பட்டு ஆபத்தான நிலையில் உள்ள அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிந்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர் எதற்காக மாணவர்களை குறிவைத்து கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டார் என்ற கோணத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.